ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தேஜுவுக்கு வந்து அங்கன்வாடி லீவ் விட்டுட்டாங்க. நேற்று அங்கன்வாடி போயிருந்தா இன்னையிலேருந்து முடிஞ்சது. அங்கன்வாடி முடிஞ்சதுக்கப்புறமே அங்கன்வாடி போகிற குழந்தைங்களுக்காக என்னென்ன கொடுக்குறாங்கன்னு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாளில் அங்கன்வாடி போகாமல் எனக்கும் தேஜுவுக்கும் டே விலாக் எப்படி போச்சுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து காலைல நான் என்ன சமைச்சேன், காலையிலேருந்து எப்படி போச்சுன்னு பார்ப்போம். டைம் இப்போ ஒரு 4 மணிங்க. நான் இப்போ தான் இன்ட்ரோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, அதை பார்த்து முடிங்க, அப்புறம் பேசலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ கரெக்டாக 6:47 ஆகுது. இன்றைக்கி எழுந்திரிச்சதே கொஞ்சம் லேட்டு. இன்றைக்கி நான் வந்து டீ போட்டு குடித்தேன், சுக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி. மார்னிங்கே சூப்பராக இருந்தது. காலையிலே தேஜு என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். அங்கன்வாடி லீவ் முடிஞ்சு இதுதான் ஃபஸ்ட்டு நாள். மேடம் தண்ணி கொண்டுட்டு வந்து விளையாட போகிறாங்க. என்ன சமைக்க போகிற? தோசை சமைக்கிறியா? நானும் உனக்கு தோசை தான் சமைக்க போகிறேன். சரி, யார் ஃபஸ்ட்டு தோசை சுடுறான்னு பார்ப்போம், சரியா? இன்றைக்கி காலையில் சாப்பாடு சமைக்கலைங்க. நேற்று வந்து கருப்பு சுண்டல், அதுக்கப்புறம் கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் அரிசி, வெந்தயம், பாசிப்பருப்பு இருந்தால் அதை சேர்த்துருப்பேன். அது இல்லை அப்படிங்கிறனால இது வந்து மசூர் தாலுன்னு சொல்லுவாங்க. இது கூட தக்காளி சேர்த்துமே தோசை சுடலாமா, அதனால் கொஞ்சம் மசூர் தால் போட்டிருக்கேன். இதெல்லாம் நைட்டே ஊற வச்சாச்சு. இப்போ வந்து இதை அரைச்சிட்டு இன்றைக்கி காலையில் தோசை, அதுக்கப்புறம் வெங்காய சட்னி தான். நைட்டு ஊற வச்சுருந்ததை லைட்டாக அலசி கழுவி எடுத்துட்டேன். சரி, இதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இந்த சுண்டல் கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு இங்கே இல்லை, அதனால் நான் நைஸ் உப்பு சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சி எடுத்துட்டேன். செகண்ட் டைம் அரைக்கும்போது கரண்ட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்கள், கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் அரைக்கணும். சரி, நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணலாம். இதுவும் ஒரு நல்ல விஷயம் தானே. கரண்ட்டு வர்றதுக்குள்ளே சட்னி செஞ்சிட்டோம் அப்படின்னா உடனுக்குடனே ஈஸியாக தோசை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சட்னிக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ண போகிறேன். 3 தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சம் வெள்ளைப்பூடு, 2 வரமிளகாய். ஏன்னா மாவுலையுமே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம்ல, அதனால் சின்ன சின்ன மிளகாவாக எடுத்திருக்கேங்க. இதே பெரிய மிளகாவாக இருந்தால் இன்னமும் காரமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ கட் பண்ணி முடிச்சுட்டு வதக்குறேன்.
டைம் இப்போ ஒரு 8:30 இருக்குங்க. கரண்ட்டு இன்னும் வரவே இல்லை. நான் அதிகமாக குளிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவில் வராது, இதுதான் ரீசன். பயங்கரமாக வேர்க்கும் எனக்கு. இப்போவே ப்ளவுஸ் எல்லாம் பாதி நனைஞ்சு போச்சு. பாதி மாவு அரைச்சது அப்படியே இருக்குது, அரைக்காதது வந்து கிரைண்டரில் அப்படியே வச்சுருக்கேன். அரைச்ச மாவே புளிச்சிரும் போல். இன்னும் கரண்ட் வரல. இன்றைக்கி தாங்க இப்படி பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி டே டைம்ல எல்லாம் எப்போதுமே கரண்ட் இருக்கும். என்னாச்சுன்னு தெரியல. எப்போதுமே பாப்பா நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பாட்டு கேட்டேன் அப்படின்னா, இப்போது நான் வீடியோக்கு வந்தது காரணமே இதுதான். என்ன சொன்னான்னா, எனக்கு சேலை கட்டி விடுமா, நான் வந்து டான்ஸ் ஆடுறேன். எந்த பாட்டுக்கு தெரியுமா? அந்த இரு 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 அது என்ன, அந்த கனிமா சாங் இருக்குல்லங்க, அதுக்கு வந்து இவ டான்ஸ் ஆடணும், எனக்கு சேலை கட்டி விடுன்னு சொன்னா. சரின்னு சொல்லிட்டு இதை ப்ளவுஸ் மாதிரி இருங்க நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன். ஆனால் பிளான் சொதப்பல் தான். அங்கன்வாடியிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, இன்னையிலேருந்து அவளுக்கு லீவ் இல்லை, அதனால் அங்கே என்னென்ன சாப்பாடு கொடுத்தாங்களோ அதெல்லாம் வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்களாம். அதை வந்து நம்ம சமைச்சு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், ரெட் கலர் ப்ளவுஸ் மாதிரி இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது வந்து மேடமோட ப்ளவுஸாக எடுத்தேன். இந்த சேலை தான் கட்ட போகிறோம். ஏன்னா பாப்பாவுக்கு என்ன மாதிரி மடிப்பெடுத்து பின் பண்ணுற மாதிரிலாம் சேலை கட்டினா பிடிக்காதுங்க. அவளுக்கு வந்து ஃப்ரீயாக விடணும், ஒத்தையாக விட்டால் தான் பிடிக்கும். வீடியோவில் யாராவது ஒத்தையாக இப்படி விட்டு ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ பார்த்துட்டானா, பார்த்தியா அவங்க எப்படி கட்டுறாங்க, நீ தான் எப்போ பார்த்தாலும் மடிப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு என்னை பிடிச்சி திட்டுவா. அதனால இந்த சேலை கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதை எடுத்தேன். ஜஸ்ட்டு இப்போ தான் அங்கன்வாடியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க.
அட கொடுமை.
நேற்றே எனக்கு தெரியும், இரு, நேற்றே என்கிட்ட சொன்னாங்க, ஒருவேளை அங்கன்வாடிக்கு லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் சாப்பிட கொடுத்ததெல்லாம் வீட்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ தான் கால் பண்ணாங்க. நான் இப்போ அங்கன்வாடி போகிறேன், ஒரு பேக் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஐசே ஐஸ்.
சரி, தேஜுக்காக அங்கன்வாடி லீவ் விட்டதுக்கப்புறம் இங்கே என்னென்ன கொடுக்குறாங்கன்னு அங்கே போனதுக்கப்புறம் பார்ப்போம். நிறைய பேர் வருவாங்க. சரி வாங்க அங்கே போய் பார்ப்போம்.
நிறைய பேர் வராங்க.
அங்கன்வாடி போவோமா?
சரி, ஆமா.
இங்கே பாருங்கள், காலையிலே ரப்பர்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். 2 நிமிஷம் சேலை கட்டணும் சேலை கட்டணும்னு ஆடிக்கிட்டு இங்கிட்டு சுற்றுறதும் அங்கிட்டு சுற்றுறதுமா இருந்தால் முடி இப்படி கிளஞ்சு போச்சு. பாதி முடி நல்லா வளர்ந்துருக்குங்க, பாதி முடி சின்ன முடியாக இருக்கவும் அதிக நேரம் நிற்காது. இவளும் ரப்பர் வேண்டை கழட்டிக்கிட்டே இருப்பாள். சரி இப்போ அங்கன்வாடிக்கு போகலாம், அங்கே போனதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து அங்கன்வாடியில் இருக்கேன். என்ன மாதிரி ஒரு 4-5 பேர் வாங்க வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ஏதாவது புதுசாக திட்டம் வந்திருந்தாலோ இல்லை சாமி கும்பிட்டாலோ வீடியோ எடுக்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் வேணான்னு சொல்லிட்டாங்க. டைம் இப்போ 9:30 ஆயிடுச்சுங்க. வந்த உடனே ஃபேனை தான் ஆன் பண்ணேன், கரண்ட் வந்துருச்சு.
அங்கே வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாங்களா, வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல. என்ன அப்படின்னா, அவள் அங்கன்வாடி போகும்போது என்னென்ன சாப்பிடுவா, சாப்பாடு, முட்டை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காயம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. வீடியோவில் காமிக்க வேணான்னு சொன்னாங்களா, காமிச்சதுக்கப்புறம் என்னோடய வீடியோ யார் வேணாலும் ஒருவேளை இந்த மாதிரி காமிக்கிறாங்க வைக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்துக்கு நான் ஆளாக விரும்பலை. சும்மா அவள் அங்கன்வாடி போனால் டெய்லி என்னென்ன சாப்பிடுவாளோ அது மட்டும் ஒரு வாரத்துக்கு தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அதுதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி வாங்க, இப்போ மாவு அரைச்சாச்சு, இதுக்கப்புறம் சட்னி அரைக்கணும். உண்மையாகவே உங்ககிட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பார்க்கும்போது லைட்டாக இதுக்கு முன்னாடி அரைச்ச மாவு புளிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அரைச்சிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுருக்கேன். இதே மிக்சி ஜாரில் தான் சட்னி அரைக்கணும். சரி, நான் இப்போ இதை கழுவிட்டு வந்துட்டு சட்னி அரைச்சிடுறேன். சட்னியுமே அரைச்சி தாளிச்சிட்டேங்க, எல்லாமே ரெடி. ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்குது. நான் ஒரு இடத்துக்கு போகணும். அம்மா வந்து இங்கே குழுவில் பணம் கட்டுவாங்க. அது வந்து இன்றைக்கி தான் டெபாசிட் பண்ண போகிறாங்களாம். அதனால் ஒரு 10:30க்குள்ளே என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. நான் இதுக்கப்புறம் தோசை சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே எப்படியும் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போவே 9:35 ஆச்சு. அவங்க இதுக்கப்புறம் தான் குளிச்சு கிளம்புவாங்க. அதனால் நான் பணத்தை கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட போகிறேன். பாப்பா வந்து சின்ன மாமியார் வீட்டில் இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்தோம். வரும்போதே அவங்க கூப்பிட்டனால அங்கே இருக்கா. இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்போ ஒன்றுமே சாப்பிடலையா, இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பப்பாளி பழுத்து இருந்தது, நேற்றே பறிச்சிருந்தோம். அதை வந்து நானும் தேஜுவும் சேர்ந்து சாப்பிட்டோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்ததுக்கப்புறம் தோசை ஊற்றி சாப்பிடும்போது பார்க்கலாம். நான் சீக்கிரமாக போயிட்டு வரேன்.
ஃபஸ்ட்டு தோசைங்க. தோசை சுடும்போது நல்லா தான் வந்தது. வெந்ததுக்கப்புறம் எடுக்கும்போது தான் தெரியும் தோசை நல்லா வருதா இல்லையான்னு.
எப்படி இருக்குமா? நல்லாவே இல்லையா? ஏன்?
சட்னி நல்லா காரமா இருக்கு.
சட்னி காரமாக இருக்கா? தோசை நல்லா இருக்கா? சரி, கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு சாப்பிடு. ரொம்பலாம் காரமாக இல்லையேம்மா, நல்லா தான் இருக்கும்.
இல்ல, அப்படி இல்லவா?
ம்.
நம்ம வீட்டுல தாத்தா வீட்டுல தோசை பண்ணோமா?
ஆ.
அது.
சரி, ஒரு கையில் தான் சாப்பிடணும், ரெண்டு கையில் தொடக்கூடாது.
தேஜு சாப்பிட்ற சாப்பாடு எப்போ ரொம்ப பிடிச்சிருக்கோ அப்போ வந்து தட்டாக இருந்தாலும் இல்லை சின்ன பிளேட்டாக இருந்தாலும் இப்படி தாங்க பண்ணுவாள். தக்காளி சாஸ் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். மார்க்கெட்லேருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு கொடுத்தோம் அப்படின்னா தக்காளி சாஸ் தொட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடி இந்த மாதிரி தான் பண்ணுவாள். நான் நினச்சேன் காமிக்கும்போது கோவப்படுவாளோன்னு. என்ஜாய் பண்ணி இன்னும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
சரி போதுமா விடுன்னு சொன்னதுக்கு தான் சட்னி இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தா. இதுக்கு முன்னாடி ஒரு 2.5 வயசுலேருந்தே சட்னினா தனியாக அதை மட்டும் விரும்பி சாப்பிடுவா. ஒரு தோசை கொடுத்துருந்தேன், கொஞ்சம் அவளுக்கு வந்து இப்படி பண்ணுறதுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு எடுத்து போட்டுட்டோமான்னு விட்டுட்டா. இன்னொன்று வந்து எப்போதுமே சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களே எடுத்துகிட்டு போய் கை கழுவிட்டு வாய் கொப்பளிச்சிட்டு வருவாங்க. அது ஒரு நல்ல பழக்கம் இருக்குது மேடம் கிட்ட. நான் இப்போ தாங்க சாப்பிட போகிறேன். டைம் ஒரு 10:30 இருக்கும். இது கருப்பு சுண்டல் தோசை அப்படிங்கிறனால கொஞ்சம் நின்று வேகும், வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனாலையுமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஓகே, கருப்பு சுண்டல் தோசை, தக்காளி சட்னி, வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, நேற்று மார்க்கெட் போயிருந்தேன் இல்லைங்க, இந்த 2 ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா என்கிட்ட இருக்க ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் 3/4 மாதிரி லாங் ஸ்லீவ் இல்லை, இது வந்து கொஞ்சம் சின்ன ஸ்லீவாக இருக்கிறது. இங்கே இருக்கிற வெயிலுக்கு என்னால் அந்த ப்ளவுஸ் எதுவுமே போட முடியலங்க, ரொம்ப வேர்க்குது. ஏன்னா இப்படி போட்டிருந்தாலும் வேர்க்க வேர்க்க கொஞ்சம் துடைக்கலாங்களா, அந்த ஸ்லீவில் முடியல. ஆர்ம்ஸுக்கிட்டெல்லாம் பயங்கரமாக வேர்த்து ஈரமாகுது. அதனால் வாங்கியிருந்தேன். ஒரு ப்ளவுஸ் வந்து சைஸு 32, அது வந்து எனக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா பிடிச்சி அடிக்கிறதோ இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இருக்காது. இந்த பர்பிள் கலரில் வந்து என்கிட்ட 2 சேலை இருக்குங்களா, அதனால் கொஞ்சம் மேட்சாக போட்டுக்கலாம்னு வாங்கினேன். இன்னொன்று வந்து ஸ்கை ப்ளூ, அது வந்து 34, அது வந்து சும்மா ஷோல்டரும் அதுக்கப்புறம் லைட்டாக இடுப்பு மட்டும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ப்ளவுஸ் 50 ரூபா. 50 ரூபா கொடுத்து வாங்குகிற ப்ளவுஸில் வந்து நம்மளுக்குமே கொஞ்சம் வேலை இருக்குது. என்னென்னா இங்கே பாருங்களேன், கை அதுக்கப்புறம் கழுத்து இதெல்லாமே உள்ளே இந்த மாதிரி தான் தைச்சிருப்பாங்க. அதை வந்து நம்ம இன்னொரு டைம் தைக்கணும், இல்லாட்டி கொஞ்சம் பிரிஞ்சிட்டு வர்ற மாதிரி இருக்கும். நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தைப்போம். அதுக்கப்புறம் இங்கெல்லாம் ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்கினோம் அப்படின்னா பட்டன் தான் இருக்கும், கொக்கி இருக்காது. பட்டன் வந்து லூஸாக இருக்கும், அதை தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பட்டன் மாட்டுறதுக்கு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அது வந்து நல்லா பெருசாக இருக்கும். பட்டன் வந்து கரெக்டாக அந்த ஓட்டைக்குள்ளே நிற்காது. அதனால் நம்ம அந்த இடத்தையுமே தைக்கணும். அங்கே தைப்பேன். அதுக்கப்புறம் அந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, கை கழுத்து இதெல்லாம் உள்ளே ஒரு சின்ன தையல் மாதிரி, அதை வந்து ஓட்டு தையல்னு சொல்லுவாங்களா இல்லை சாய்வு தையல்னு சொல்லுவாங்களான்னு தெரியல. அந்த தையல் தைச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் அந்த ப்ளவுஸை தைக்கணும். இது வந்து பெருசு, ஷோல்டர் கிட்ட தைக்கிறதுக்கு நாளைக்கு தைச்சிக்கலாம். இன்றைக்கி ஒரு ப்ளவுஸை உட்காந்து தைக்க போகிறேங்க. 32 ஃபிட்டாக இருந்தாலுமே 34 தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். 34ல் வந்து எனக்கு பர்பிள் கலர் ப்ளவுஸு கிடைக்கல. அதனால் 32ல் அந்த கலர் ப்ளவுஸ் வேணும்னு ஒரு சைஸும் இதில் ஒரு சைஸும் எடுத்துக்கிட்டேன். நான் வந்த புதுசில் யூடியூப் சேலரிக்கு முன்னாடி வந்து நான் அதிகமாக இந்த மாதிரி ப்ளவுஸ் தான் போடுவேன். என் ஹஸ்பண்டுமே இப்படி தான் வாங்கிட்டு வருவாங்க. அப்போயெல்லாம் நான் இப்போது சொன்ன எல்லா ஸ்டிச்சிங்குமே தைச்சு தான் போடுவேன். ஒருவேளை லூஸாக இருந்தது அப்படின்னா பக்கத்தில் நாத்தனார்கிட்ட மேலே ஷோல்டர் மட்டும் பிடிச்சிக்குவேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தைச்சதில் எனக்கு அந்த மெமரிஸ்லாம் நிறைய ஞாபகம் வந்தது. ஆனால் நான் எதையுமே மறக்க மாட்டேங்க, அது உண்மை. ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிட்ருக்கும்போது நம்ம தேஜு என்ன சொன்னான்னு பாருங்கள். கழுத்து மட்டும் தைச்சிருக்கேன், இப்போ வந்து கைக்கு தைச்சிட்ருந்தேன். இங்கே பாருங்கள், இன்னும் நான் தைச்சி முடிக்கலை. பாப்பா என்ன சொன்னா அப்படின்னா, அங்கன்வாடியிலையுமே ஒரு டைம் சொல்லி கொடுத்தது வந்து, நீங்கள் சமைச்சிட்டு இருக்கும்போது பாப்பா உங்கள் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், கத்திரிக்காய்லாம் வச்சு இப்போது 4-5 கத்திரிக்காய் இருக்குன்னு அவகிட்ட காமிச்சோம்னா அதை என்ன சொல்லி சொல்லி கொடுக்குறது, அதுக்கப்புறம் 1 2 கம்மி பண்ணுறது, 1 2 கூட்டினா எத்தனை, கம்மி பண்ணால் எத்தனைன்னு பாப்பாங்களுக்கு சொல்ல தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் நான் அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தேங்க. அவள் வந்து நீயா எண்ணி சொல்லுமான்னு சொன்னால் சொல்லுவாள். அதையே அந்த பொருள் மேலே கை வச்சு என்ன சொன்னோம் அப்படின்னா சரியாக சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு இன்னும் பெரிய ஆள் ஆகலைல்ல. சில நேரம் அவள் சொல்கிறதான் நான் கேட்கணுங்கிற மாதிரி 1 2 3ன்னு சொன்னோன்னா அவளுக்கு தெரிஞ்சது 8 9 10 இப்படி தாம்மா சொல்லணும் அப்படின்னு வேற நம்மளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பா. அந்த மாதிரி கொஞ்ச நேரம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அவளாக விரும்பி அம்மா இதெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொண்டுட்டு வந்தாளா, வேணான்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அம்மா எப்போ பார்த்தாலும் மொபைல் பார்க்குறாங்க, வேலை பார்க்குறாங்க, சமையல் செய்கிறாங்க இப்படி அவளாக சொல்ல ஆரம்பிச்சிருவாள். அதனால கொஞ்ச நேரம் இப்படியும் தேஜு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தைச்சேன்.
டைம் இப்போ ஒரு 4 மணி இருக்கும். நான் வந்து நேற்று போட்ட லைவ்லேயே சொல்லியிருப்பேன், இங்கே வந்து வீட்டை சுற்றி மரம் இருக்குங்க, ஆனால் சாயங்காலம் ஆச்சுன்னா ஒரு இலை கூட அசையாதுன்னு. அதை நீங்கள் இப்போ கிளியராக பார்க்கலாம். செம்மையாக வேர்க்குது இங்கே பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி குளிக்கும்போது ஒரு 12 மணியாவது இருக்கும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பயங்கரமாக வேர்க்குது, என்னால் சுத்தமாக முடியல. சரி கொஞ்சம் பேக் சைடு கேமராவில் பாருங்களேன்.
நம்மளாம் சின்ன வயசில் விளாண்டுருப்போம்ல, ஃப்ரீஸுன்னு சொல்கிறது இல்லாட்டி ஸ்டாச்சியூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே மரமெல்லாம் நிற்குது உண்மையாகவே. பாருங்கள், ஒரு இலை கூட அசையாது. இதுக்கும் மணி 4:30 இருக்கலாம். வேர்வையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் தான் குளிக்கணும், மூஞ்சி கழுவணும், இல்லாட்டி சளி பிடிக்கும்னு. அதனால் அதுக்கப்புறம் தான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் இன்ட்ரோ ஷூட் பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, எப்போதும் போல் இல்லை. சில நேரம் லைட்டாக மழை தூறுதுங்க, ஆனால் மழை வர மாட்டேங்குது. இந்த வெயிலுக்கு மழை வந்தால் தான் நாங்கள் ஏதோ உயிர் தப்பிப்போம், அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ மரம் இருக்குது, எங்கேயாவது ஒரு இலை அசையுதா பாருங்கள். நைட்டு 7-8 மணி வரையும் கூட இப்படியே தாங்க இருக்கும்.
நான் எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? பயங்கரமாக வேர்க்குது, உண்மையாகவே முடியல. பாத்திரம் மட்டும் விளக்கி முடிச்சுட்டு பால் வாங்கிட்டு வருவேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.